மழையும் தென்னாப்பிரிக்காவும் அப்படின்னு என்கிட்ட செம்மையான ஒரு கிரிக்கெட் காதல் ஸ்டோரி இருக்குது. மழை தான் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் கேரக்டராக ப்ளே பண்ண போகுது. மழை யாருக்கு வில்லனாக இருக்க போகுது, யாருக்கு ஹீரோவாக இருக்க போகுது, கதையில் எவ்வளோ ட்விஸ்ட் கொடுக்க போகுது அப்படின்னு நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்போ வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா வரும்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம விஷயத்துக்குள்ளே போகும்பொழுது என்னென்னா, சவுத் ஆஃப்ரிக்கா ஆஸ்திரேலியா மேட்ச் ராவல்பிண்டியில் நடக்க வேண்டியது இப்போ மழையினால் கைவிடப்பட்டிருக்குது. அதனால் எல்லாருக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சாலோ இல்லை ஆஸ்திரேலியா ஜெயிச்சாலோ அவங்க செமிஃபைனல்ஸ்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு ஒரு பாயிண்ட் பிரித்து கொடுத்துட்டாங்களா, குரூப் பியில் இருக்கக்கூடிய நாலு டீமுக்கும் செமிஃபைனல்ஸ்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. முரட்டுத்தனமாக இப்போ அந்த குரூப் ஓப்பன் ஆகி இருக்குதுங்கிறது ஒரு பக்கம். சரி, கிரிக்கானந்தா செமிஃபைனல்லாம் போகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த மேட்சுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது டெக்கத்லானும் CricAnandha ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் நடத்துகிறீங்களா இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு போட்டிக்கும் பரிசு கொடுக்குறீங்கல்ல. சரி, இந்த மேட்ச்சில் தான் ரிசல்ட்டே வரலையே, அப்போ யாருக்கு பரிசு கொடுக்க போகிறீங்க? அடுத்த மேட்ச்சுக்கு இது அப்படியே மூவ் ஆக போதா? அடுத்த மேட்ச்சில் யார் சரியாக கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்களா? வின்னராக நீங்கள் அப்படி அனௌன்ஸ் பண்ண போகிறீங்களான்னா இல்லை. சேனலில் நம்ம CricAnandha யூடியூப் சேனலில் ரெகுலராக இன்றைக்கி நேற்று இல்லை, ரொம்ப வருஷமாக ரெகுலராக கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கமெண்ட்ஸ் வீடியோ அப்லோட் ஆனால் போதும், அவங்களோட கமெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு கமெண்ட்ஸ் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்படிப்பட்டவங்களை இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். அதில் Saravanakumar code X Y nine M nine, so அவரும், அதுக்கப்புறம் Aravindan T eight five zero one அப்படிங்கிற ரெண்டு பேரும் தான் வின்னர்ஸ். லாயல் சப்ஸ்கிரைபர்ஸ்னு நான் சொல்லலாம். சரவணகுமாரும் அரவிந்தனும். இப்படிப்பட்ட லாயல் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறதுனால தான் நம்ம சேனல் ஸோ இவ்வளோ நாள் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட லாயல் ஃபேன்களுக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரில. பட் டெக்கத்லான் மூலமாக நான் இவங்களுக்கு இதை பரிசாக கொடுக்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இத்தனை நாள் கொடுக்க கொடுத்ததை விட இன்றைக்கி நான் இந்த பரிசு அவங்களுக்கு கொடுக்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். தொடர்ந்து கலந்துக்கோங்க. இது போல் உங்களுக்கும் ஒரு நாள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ரிவ்யூக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விடாமுயற்சியில் குரூப் பியில் மேட்ச் நம்பர் ஏழு ராவல்பிண்டியில் மழையினால் நடத்த முடியாத நடக்காத சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்சோட மழை ரிவ்யூ ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த குரூப் பியிலிருந்து செமிஃபைனலுக்கு போகிறதுக்கு எந்தெந்த டீமுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த CricAnandha ஷோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. Giveaway sponsor Decathlon. So Decathlon நீங்கள் ஷாப்பிங் பண்ணணும்னா உங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டெக்கத்லான் ஷாப்புக்கு போயிட்டோ இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெக்கத்லான் லிங்க் கொடுத்துருக்கிறேன், விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை இப்போ ஆஃபரோட கொடுக்குறாங்களா? ஸோ அது மட்டும் கிடையாது, ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ஆஃபரோட கொடுக்குறாங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் நீங்கள் ட்ராவலராக இருக்கீங்களா, ஹைக் போகிறவங்களா அதிகமாக இருக்கிறீங்களா, ரொம்ப தூரத்துக்கு போகிற போகிற ஒரு லோன் ரேஞ்சராக இருக்கிறீங்களா, ஸோ உங்களுக்கான நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஏற்ற ஒரு குவாலிட்டியான பொருட்கள் டெக்கத்லானில் இருக்குது. ஸோ வாங்கி பயனடைங்க. நம்ம ரிவ்யூக்குள்ளே போகும்பொழுது ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தாங்க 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 டாஸ் கூட நீங்கள் போட முடியலை. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இருபது வாரம் நடத்த முடியுமான்னு பார்த்தாங்க, முடியலை.
அவுட்ஃபீல்டு ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்குங்கிறதுனால வந்து இந்த நாள் கைவிடப்பட்டிருக்கு, ஒரு ஒரு பாயிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் குரூப் பியில் இன்னும் மொத்தம் மூணே போட்டிகள் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. அதில் ஆப்கானிஸ்தானுக்கு இன்னும் ரெண்டு போட்டிகள் இருக்குது, இங்கிலாந்துக்கு ரெண்டு போட்டிகள் இருக்குது, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு போட்டியும் ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு போட்டியும் இருக்குது. ஸோ அரௌண்டு பார்த்தீங்கன்னா சுற்றி புத்திலாம் வேணாம், மொத்தம் மூணு மேட்ச் இருக்குது. இந்த மூணு மூணு மேட்ச்சில் போக போகிற ரெண்டு டீம் செமிஃபைனலுக்கு யார் அப்படிங்கிறது தெரிய வந்துடும். இப்போ நாளைக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் இங்கிலாந்துக்கும் மேட்ச் நடக்க போகுது. இதில் லாகூரில் நடக்க போகுது. லாகூரில் இந்த மேட்ச் மட்டும் கிடையாது, ஆப்கானிஸ்தானுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்க போகிற மேட்சும் ரெண்டு நாள் அங்கே தான் நடக்கவும் போகுது. ஸோ லாகூரோட வெதர் ரிப்போர்ட் பார்க்கும்பொழுது லாகூரில் நடக்க போகிற ஆப்கானிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச் மழையினால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் மழையினால பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. கராச்சியில் நடக்க போகிற சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி, மழை அது மீன் வெதர்னால எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் வராதுங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இப்போ ஆப்கானிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச்சில் ஒருவேளை இங்கிலாந்து வின் பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் அவங்க வெளியில், அதாவது இந்த மேட்ச்சில் யார் தோக்குறாங்களோ அவங்க வெளியே, ஜெயிக்கிறவங்க ஸ்டே பண்ணுவாங்க. இப்போ இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா மூணு டீமும் ஸ்டே பண்ணுவாங்க. இங்கிலாந்துக்கு ரெண்டு பாயிண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்சில் ஒருவேளை ஆப்கானிஸ்தான் வின் பண்ணுறாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா மூணு பாயிண்ட்ல இருப்பாங்க, சவுத் ஆப்பிரிக்கா மூணு பாயிண்ட்ல இருப்பாங்க, இங்கிலாந்து ரெண்டு பாயிண்ட்ல இருப்பாங்க. ஆனாலும் ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில போயிடுவாங்க. இப்போ South Africa versus England match இருக்குது இல்லையா, இந்த மேட்ச்ல ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்கா தோக்குறாங்கன்னு வைங்களேன், அதுவும் படுதோ படுதோல்வி அடைகிறாங்கன்னு வைங்களேன், இங்கிலாந்து நாலு பாயிண்ட்ல இருப்பாங்க. ஆப்கானிஸ்தான்ட்ட ஒருவேளை ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்கன்னா அஞ்சு பாயிண்ட்ல இருப்பாங்க. அஞ்சு பாயிண்ட் எடுத்த ஆஸ்திரேலியாவும் நாலு பாயிண்ட் எடுத்த இங்கிலாந்து, ஸோ இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் செமிஃபைனலுக்கு போவாங்க. சவுத் ஆப்பிரிக்கா மழையின் காரணமாக ஒரு அன்லக்கி டீமாக வெளியில போவாங்க ஆப்கானிஸ்தானும். ஒருவேளை ஆப்கானிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் வின் பண்றாங்க அப்படின்னா இங்கிலாந்து அங்கே அவுட்டு. ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல ஒருவேளை ஆப்கானிஸ்தான் வின் பண்றாங்கன்னா நாலு பாயிண்டோட அவங்க ஸ்டே பண்ணுவாங்க. ஒருவேளை இங்கே சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச்ல ஒருவேளை இங்கிலாந்து வின் பண்ணாலும் வேஸ்ட்டு. சவுத் ஆப்பிரிக்கா ஒரு வேளை வின் பண்ணாங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அஞ்சு பாயிண்டோட ஆப்கானிஸ்தான் நாலு பாயிண்டோட போவாங்க. ஸோ மேலே இங்கிலாந்து வின் பண்ணி ஆப்கானிஸ்தான் கூட ஆப்கானிஸ்தான் கூட ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க அப்படின்னாலும் சவுத் ஆப்பிரிக்கா கூட இங்கிலாந்து வின் பண்ணாங்கன்னா இங்கிலாந்து நாலு பாயிண்டோட இருப்பாங்க, ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மூணு பாயிண்டோட இருப்பாங்க. அப்போ நெட் ரன் ரேட் பார்க்கும் பொழுது இங்கே சவுத் ஆப்பிரிக்கா படுதோல்வி அடைஞ்சா ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நெட் ரன் ரேட் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ப்ளஸ் ரெண்டு இருக்குது, ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு இங்கே ப்ளஸ் ஜீரோ அப்படின்னு தான் இருக்குது. அப்படின்னா அடுத்து வர போட்டிகளில் வெற்றி அப்படிங்கிறத தாண்டி மிகப்பெரிய வெற்றி, மாபெரும் ஒரு வெற்றியை வந்து எல்லா டீமும் ருசிக்கணும். ஒருவேளை ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் மழையினால கைவிடப்பட்டு ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்தா I think டைரக்டாக ஆஸ்திரேலியா உள்ளே போயிடுவாங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஒரு மாதிரி இடியாப்ப குழப்ப சிக்கல் அப்படிங்கிற மாதிரி இருக்குதா? எஸ், அப்படிதான் இருக்குது. சவுத் ஆப்பிரிக்கா இருக்குது. ஸோ இந்த குரூப் பி செம்ம குரூப் ஆஃப் டெத்தாக இருக்குது. இந்த தள்ளுமாலா படம் பார்த்துருக்கீங்களா? இந்த பக்கத்தில் ஒரு குத்து, இந்த பக்கத்தில் ஒரு குத்து, இந்த பக்கத்தில் ஒரு குத்து, எப்பா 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 சொல்கிறேன், சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு மழை ஒரு வில்லனாக வந்து நின்னுதுன்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டம். இந்த இந்த வருஷம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப டிசர்வ்டான ஒரு டீம். பட் அந்த மழை வந்ததுனால வந்து எந்த டீமுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்க போகுதுன்னா I think ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு மாதிரி அட்வான்டேஜாக இருக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. தெரிலங்க, நான் இவ்வளோக்கும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்கள். சவுத் ஆஃப்ரிக்கா மூணு பாயிண்ட்டோட நெட் ரன் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ரெண்டு புள்ளி ஒன்று நாலு ஜீரோ. இன்னும் இங்கிலாந்து கூட ஒரு மேட்ச் இருக்குது. ஆஸ்திரேலியா மூணு பாயிண்ட்டில் இருக்காங்க. Net run rate plus zero point four seven five. அடுத்தது அவங்களுக்கு ஆப்கானிஸ்தான் கூட ஒரு மேட்ச் இருக்குது லாகூரில். இங்கிலாந்து பாயிண்ட் இல்லை, ஆனால் minus zero four seven five. அப்போ ஆப்கானிஸ்தான் கூட சவுத் ஆஃப்ரிக்கா கூட ரெண்டு மேட்ச் இருக்குது. ஆப்கானிஸ்தான் ஜீரோ பாயிண்ட் இருக்காங்க, but net run rate minus ரெண்டு புள்ளி ஒன்று நாலு ஜீரோ. இப்போ இங்கிலாந்து கூடயும் ஆஸ்திரேலியா கூடயும் உங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ பாயிண்ட்ஸ் டேபிள் பார்த்துருப்பீங்க. அடுத்தடுத்து யார் யாருக்கு என்னென்ன மேட்சுங்கிறத பற்றியும் தெரிவிச்சிருப்பேன். சூடு பிடிக்குது சாம்பியன்ஸ் ட்ரோஃபி. குரூப் ஏ மாதிரி கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த குரூப் பியிலிருந்து செமிஃபைனலுக்கு போக போகிற அந்த ரெண்டு டீம் எது? சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முதல் முறையாக ஆப்கானிஸ்தான் வந்தாங்க. வந்து இப்போது அவங்க செமிஃபைனலுக்கு மழைலாம் அவங்களுக்கு வேலை செஞ்சு அவங்க போவாங்களா? ஆஸ்திரேலியா புதுமுகமாக வந்தாங்க, வந்து இங்கிலாந்தை பீட் பண்ணாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா? இங்கிலாந்து ஒரு மாதிரி தொதபதான் இருக்காங்க, ரெக்கவரியை அடுத்த ரெண்டு மேட்சை வின் பண்ணி போவாங்களா? சவுத் ஆஃப்ரிக்கா மழைலாம் இந்த தடவை எங்களுக்கு பிரச்சனையே இல்லை சார், மழை அந்த ராசிலாம் தூக்கி போடுங்க சார், நாங்கள் போவோம் சார் அப்படிங்கிற மாதிரி போவாங்களா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களை. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்சோட வீலாக் வந்துட்டு இருக்கு, பாருங்க. முப்பது நிமிஷம் சூப்பராக இருக்கும்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?